பேசிக்க முடியாது. நிச்சயமாக அவர் வந்து இன்புட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த லோக்கல் கூடிய அந்த அமைச்சர்லேருந்து, சம்மந்தப்பட்ட உணவுத்துறை அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர், அதிகாரியிலிருந்து நிறைய பேர் இன்புட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த என்ன நடந்தது அப்படி. பட் இவருக்கு வந்து போதிய நேரம் இல்லை. எழுதுறதை வாசிக்கிற மாதிரி எப்படி விஜய் வாசிக்கிறத குற்றம் சாட்டினாரோ அதே போல இவங்க எழுதி கொடுத்து அவர் அப்படியே வாசிச்சுருவார். அப்படி வாசிக்கும் போது தான் அவங்க கேட்கும்போது, இல்லை அந்த பெண்ணினுடைய அந்த வயலில் இன்னும் அறுவடையே நடக்கல, நடக்காமையே அதை அவங்க வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண் விவசாயி மீது, அவங்க குத்தகைக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் எட்டு விவசாயம்னாலேயோ சாதாரண ஒரு பெரிய பெண், அவங்க மீது ஒரு அமைச்சரே வந்து அவதூறாக சொன்ன தெரியும். அவங்க வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல வந்த விஷயத்தை சரியாக புரிஞ்சுக்காம இவர் வந்து கருத்தை சொல்லி இன்றைக்கு வந்து வசமாக உதவிட்ட விஷயத்தில் வந்து சிக்கியிருக்கிறார். இப்போது கூட வந்து இல்லை, அவர் வந்து நான் தவறாக புரிந்து கொண்டு அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரா கூட இந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதை அவங்க தரப்பு நியாயத்தை வந்து அதை நியாயப்படுத்துவதற்காக, அவங்க தரப்பு வாதத்தை நியாயப்படுத்துவதற்காக தொடர்ந்து வந்து அவங்க அடுத்தடுத்த அவதூறு தான் சொல்லுவாங்களே தவிர ஒத்துக்குவாங்க அப்படின்னு நம்பிக்கை இல்லை.